காலையில எழுந்த உடனே அந்த Venkatesa Suprabhatam எல்லா வீடுகள்லையும் ஒலிக்கும். காலையில விடிஞ்செடுத்து அப்படின்னாலே அது வந்து இந்த சினிமால எல்லாம் கூட என்னதான் காட்டுவான், சுப்ரபாதம் ஒலிக்கிறது தான் வந்து ஒரு சிம்பிளா காட்டுவாங்க. அந்த மாதிரி அடையாளமே சுப்ரபாதம் தான்.
பொழுது விடிஞ்சதுக்கு அடையாளமே அதுதான்.
இது என்ன சுப்ரபாதம்?
சுப்ரபாதம், பிரபாதம்னா மார்னிங், பிரபாதம்னா Morning.
Morning. Okay
சு பிளஸ் பிரபாதம், சு பிளஸ் பிரபாதம், நல்ல காலை.
ஓகே. Oh, good morning.
இங்கிலீஷ்ல குட் மார்னிங்.
Good morning.
ரொம்ப சிம்பிள்.
ஓகே.
சு அப்படின்னா சுஷ்டுஹு அப்படின்னு அர்த்தம், சோபனம் அப்படின்னு அர்த்தம்.
ம் ம் ம்
அப்போ அது குட்.
ம்.
பிரபாதம்னா மார்னிங், குட் மார்னிங்.
ஓ, ஓகே.
இது நம்முடையதான சனாதனத்துல ஒரு மரபு உண்டு.
ம். ஓகே.
எழுந்துக்கச்சே மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் என்று ஆண்டாள் நாச்சியார் சொல்றான்.
ம் ம்
ஒரு சில சயின்டிபிக் பேஸ்டு சாஸ்திரங்கள் சொல்றேன்.
ம்.
ஏன்னா இப்ப எது கேட்டாலும் பிரமாணம், அத்தாரிட்டி, எங்களுக்கு எங்க சோர்ஸ் எங்க அப்படின்னு அதை கேட்கறதே எல்லாரும் கேள்வி கேட்பாளே தவிர்த்து பதில யாரும் மனசுல வாங்கிக்க மாட்டா. நம்ம நேயர்கள் உட்பட நான் சொல்றேன், திருப்பி திருப்பி கேள்வியை கேட்டுட்டு இருப்பா. இதுக்கு நாம 3 எபிசோட் முன்னாடி நாம அதுக்கு பதில் சொல்லியிருப்போம். They won't listen, they won't understand. அந்த மாதிரிதான் போகட்டும். எதுக்காகன்னா காரத்தால் எழுந்துக்கச்சு அதர பதற எழுப்பக்கூடாது.
ம்.
ஆய் ஏந்திரு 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 அப்படின்னு எழுப்பக்கூடாது.
ஓ.
பொறுமையா எழுப்பணும், நிதானமா எழுப்பணும்.
ம்.
அந்த மாதிரி பல ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. ஏன்னா தூங்கும் பொழுது இவனுக்கு பகவானுடைய சம்பந்தம் ஏற்படுறது என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன.
எல்லாருக்குமே.
எல்லாருக்கும், ஆடு மாடு புழு பூச்சிக்கு கூட சந்தேகமே வேண்டாம், சந்தேகமே வேண்டாம்.
ம் ம் ம்
இது ஸ்ரீ வைஷ்ணவம்ன்றது உலக பொதுமறை.
ம்
நீங்க அதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
பகவத் ராமானுஜ சித்தாந்தம் அப்படின்றது உலக பொதுமறை.
ம்.
உலகத்துல அந்தனர் அந்தியர் எல்லையில் நின்ற அனைத்து உலகம்னு அத்தனை பேருக்கும் நல்லதை கொடுக்கறது தான் ராமானுஜ சித்தாந்தம். ஒரு பர்டிகுலரா ஒருத்தரை மட்டும் செலக்ட் பண்ணி சொல்லக்கூடியது இல்லை. ஆனால் மக்கள் இன்னும் பயங்கர கன்ஃபியூஷன்ல ஏன் இருக்கா அப்படின்னு கேட்டா, எதையுமே அவளுக்கு ப்ராப்பரா ஃபாலோ பண்ண முடியல. நான் தயவு செஞ்சு நான் ஒரு வேண்டுகோள், if you wants to listen APN only blindly, abruptly, whether it is right or wrong, follow APN.